Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. உங்களுக்காக நான் இன்றைக்கி சூப்பரான ரெசிபி ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப சாஃப்டாக, இங்கே பாருங்கள், வாயில் வச்சாலே கரையும். குழந்தைங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை செய்யலாம். இதை செய்கிறது எப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ இதை செய்கிறதுக்காக நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதை நான் துருவிட்டு வந்துடுறேன். எனக்கு துருவினதுக்கப்புறம் இந்த கிண்ணத்தில் இவ்வளோ தேங்காய் கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம இப்படி வந்து பல்ஸ் மோடில் போட்டு இப்படி வந்து அரைச்சிக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணி ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருங்க. அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்கலாம். அதில் தேங்காவை வந்து இது போல் பல்லு பல்லாக கீறிக்கலாம். உங்ககிட்ட பாதாம் முந்திரி எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இது வந்து எடுத்து சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இது ஆப்ஷனல் தான் நான் சேர்க்குறேன். இதை வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இதை எடுத்துடலாம். இப்போ அதே எண்ணெய் சட்டியில் நான் எடுத்த தேங்காய் அளவுக்கு 4 ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூன் தான், 4 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து வறுபட்டுட்டோம். நல்லா கொஞ்சம் செவர கருக விடாமல் செவர வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் செவர வறுத்துக்கலாம். இப்போ இதை ஆற வச்சு நம்ம வந்து அந்த தேங்காய் கூடயே போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ எந்த தண்ணியும் சேர்க்காம ஒரு வாட்டி அரைக்கலாம். இப்படி இருக்கப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை அரைச்சிடலாம். தண்ணி அதிகம் சேர்க்காம இது போல் ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிருங்க. இப்படி இருந்தால் போதும், ரொம்ப தண்ணியாக இருக்க வேணாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி அதே எண்ணெய் சட்டியில் இப்போ அரைச்சோம் இல்லையா, அதை சேர்த்துருங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மிக்சியில் இருக்கிறதையும் நல்லா கலந்து அதில் ஊற்றிடுங்க. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் எந்த எண்ணெயும் நெய் எதுவுமே தேவையில்லை. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் நெய் வந்து அது ஆப்ஷனல் தான். அதை நான் நட்ஸ் எல்லாம் வறுக்கிறதுக்காக, நட்ஸே தேவையில்லை இந்த ரெசிபிக்கு, தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. இப்போது இந்த கிண்ணத்தில் தான் நான் அளந்து தேங்காய் எடுத்தேன். அது வந்து ஃபுல்லாக இருக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால் நான் அரை அளவுக்கு, 1க்கு அரை அப்படின்ற அளவில் இனிப்பு சேர்க்குறேன். நீங்கள் வெல்லம் சேர்த்தாலும் சரி, இல்லை நாட்டு சக்கரை சேர்த்தாலும் சரி, உங்கள் விருப்பம் தான், அதை சேர்த்துடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 3 ஏலக்காவை பொடி பண்ணி போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா தேங்காய் அரைக்கிறப்பயே ஏலக்காவை போட்டு அரைச்சிருங்க. இப்போ வந்து இதை கை விடாமல் இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, இல்லை அடி பிடிச்சிரும். ஒரு 6-7 நிமிஷம் தாங்க ஆகும். அல்வா பதத்துக்கு வரும். அது போல் திரண்டு வரப்போ நம்ம இறக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு, இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்காக இந்த ஸ்டேஜில் சேர்த்துருங்க.
6-7 நிமிஷம் தாங்க தேவைப்படும். இப்போ நான் வறுத்து வச்சுருக்கேன் நட்ஸ் எல்லாம் இதில் கொட்டிடுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எங்கள் ஊர் ஸ்பெஷலுங்க, தஞ்சாவூர் ஸ்பெஷல். இது போல் பாருங்கள், ஒட்டாமல் அப்படியே திரண்டு வருது. இந்த பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம வச்சுட்டு இதை வந்து ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இப்படி ஆறுனதுக்கப்புறம் இப்படி ஷேப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி ஷேப் வேணுமோ பண்ணிக்கோங்க. இல்லை அப்படியே எடுத்து கிண்ணத்தில் வச்சு சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். 2 நாளைக்கு இது ரூம் டெம்பரேச்சர்லேயே கெடாதுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா 4-5 நாள் கூட சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், அவ்வளோ ஹெல்திங்க. செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.